ஹாய் நண்பர்களே, Nalam 360 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம வீடியோல எதை பத்தி பேச போறோம்னா, நம்ம நாட்டுல அதிகம் பரவாத ஆனாலும் உலகம் முழுக்க அதிக சத்துக்கள் கொண்ட ஒரு காய்கறி அப்படின்னு பெயர் பெற்ற ஒரு சிறிய காயை பத்தி தாங்க பேச போறோம். அதுதான் Brussels sprouts. Tamil வாசகர்கள் இதை மினி முட்டைக்கோஸ் அப்படி இல்லைன்னா சிறு முட்டைக்கோஸ் அப்படின்னு கருதலாம். ஐரோப்பால ரொம்பவே பிரபலமான இந்த காய்க்கு நம்ம உடலுக்கு தர நன்மைகள் சொல்லி முடிக்க முடியாத அளவுக்கு ரொம்பவே அதிகங்க. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல Brussels ஸ்ப்ரவுட்ஸோட ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன, அதை எப்படி சாப்பிடணும், யாருக்கு அதிக நன்மை கிடைக்கும், யாருக்கு சைடு எஃபெக்ட் வரும், தினசரி எவ்வளோ அளவு எடுத்துக்கலாம், இது எல்லாத்தையுமே ரொம்பவே தெளிவா முழுசா நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி Nalam 360 சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்துல இருக்க இந்த பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். Brussels sprouts அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த காய் ரொம்பவே சிறியது, ஆனா இதுக்குள்ள இருக்கிற ஊட்டச்சத்துக்கள் ரொம்பவே பெருசுங்க. இதுல அதிகமா கிடைக்கிற சத்துக்கள் என்ன தெரியுமா? Vitamin C, vitamin K, vitamin A, folate, calcium, இரும்பு சத்து, நார்ச்சத்து, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ். இந்த காய் தினமும் நம்ம உணவுல இருந்தா பல நோய்களை தடுக்க உதவும். குறிப்பா இளையவர்களுக்கும் முதியவர்களுக்கும் ரொம்பவே பயனுள்ளதா இருக்குங்க. நோய் எதிர்ப்பு சக்தியை உயர்த்தும் திறன் இதுல நிறையவே இருக்கு. Brussels ஸ்ப்ரவுட்ஸ்ல இருக்கிற வைட்டமின் சி நம்ம உடல்ல இம்யூன் சிஸ்டத்தை பலப்படுத்துது. காய்ச்சல், ஜலதோஷம், தொற்று நோய்கள் இது எல்லாத்தையுமே தடுக்கிற சக்தி உடலுக்கு கிடைக்கும். குளிர்காலத்துல இந்த காய் சாப்பிட்றது ரொம்ப நல்ல பாதுகாப்பு தரும்னு சொல்லப்படுது. செரிமானத்தை மேம்படுத்துற நார்ச்சத்து இதுல இருக்குங்க. நார்ச்சத்து ரொம்பவே அதிகம். இது உடல்ல மலச்சிக்கலை நீக்குது, வயிறு வீக்கத்தை குறைக்குது, குடல் சுத்தமா இருக்க உதவுது. குடல் ஆரோக்கியமா இருந்தாதான் உடல் முழுமையா சுறுசுறுப்பா இருக்க முடியும். இருதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. Brussels ஸ்ப்ரவுட்ஸ்ல உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் மற்றும் பொட்டாசியம் இருதயத்தை காக்கும். இதனால உயர் ரத்த அழுத்தம் குறையுது, கொழுப்பு அடைப்பு குறையுது, இதய நோய் அபாயம் குறைக்கப்படுது. இதை வாரத்துல 3 முறை எடுத்துக்கொள்றது சதை பொருள் செய்யப்படுறவங்களுக்கு, வேலை போல அதிகமா இருக்கவங்களுக்கு ஒரு நல்ல துணைன்னு சொல்லலாம். புற்றுநோயை தடுக்க ஒரு இயற்கை சக்தியை கொடுக்குதுங்க. Brussels sprouts போன்ற கர்சிஃபெரஸ் வெஜிடபிள்ல குளுக்கோசினோலேட்ஸ் அப்படின்ற ஒரு இயற்கை வேதிப்பொருள் இருக்கு. இது உடல்ல புற்றுநோய் செல்கள் உருவாகாம தடுக்குது, பாதிக்கப்பட்ட செல்களை அழிக்க உதவுது. முக்கியமா மார்பக புற்று, குடல் புற்று, நுரையீரல் புற்று இதை தடுக்கிறதுல ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்குன்னு ஆராய்ச்சியாளர்கள் பெரிதும் காட்டப்படுதுங்க. ஹார்மோன் சமநிலையை பேணுது. பெண்கள் சந்திக்கிற PCOS, hormone அடர்த்தி மாற்றம், மாதவிடாய் கோளாறுகள் இதை கட்டுப்படுத்த உதவுது. வைட்டமின் K மற்றும் ஃபோலேட் ரெண்டுமே சேர்ந்து உடல்ல ஹார்மோன் பேலன்ஸை சீர்படுத்துது. எடை குறைக்க உதவியா இருக்குங்க. Brussels sprouts ஒரு லோ காலரி ஃபுட். இதுல நார்ச்சத்து அதிகம், கொழுப்பு ரொம்பவே குறைவு. இதனால வயிறு நிரம்பிய உணர்வை தருது.
அதிக சாப்பிட்ற பழக்கத்தை குறைக்குது. எடை குறைக்க உதவும். ஒரு டயட் பிளான்ல சேர்க்கப்பட வேண்டிய ஒரு மிகச்சிறந்த உணவுன்னு சொல்லலாம். தோல் மற்றும் தலைமுடி ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. வைட்டமின் சி மற்றும் வைட்டமின் ஏ ரெண்டுமே அதிகம் இருக்கிறதால தோல் ஒளி வாங்கும், வயதான தோற்றம் தாமதமாக வரும், பிம்பிள் அழற்சியை குறைக்குது, முடிவேர்கள் பலப்படும். கால்சியம் மற்றும் இரும்பு கிடைக்கிறதால முடியின் அடர்த்தி கூடும். குழந்தைகளுக்கு என்ன மாதிரி நன்மை பண்ணது பார்க்கலாமா? Brussels sprouts குழந்தைகளோட மூளை வளர்ச்சி, எலும்பு பலம், ரத்த சத்து, எதிர்ப்பு சக்தி எல்லாவற்றையுமே உயர்த்துது. சிறிய அளவுல சூப் அப்படி இல்லைன்னா வேக வச்சு நல்லா கொடுத்தா நன்மை அதிகம். என்னதான் இந்த காயில இவ்வளோ நன்மைகள் இருந்தாலுமே இதுலயும் சில பக்க விளைவுகள் இருக்கதா செய்யுது. எந்த உணவும் எல்லாருக்குமே பொருந்தாது. அது போல Brussels sprouts கூட சிலருக்கு சைடு எஃபெக்டை தருது. வயிற்று வலி, வாயு தொல்லை, நார்ச்சத்து அதிகம் இருக்கிறதால சிலருக்கு வயிறு ஊறுதல், வாயு, அடிவயிறு சுருக்கம் உணர்வு போன்றவை ஏற்படலாம். வைட்டமின் கே அதிகம் இருக்குங்க. இதனால ரத்த அடைப்பு மருந்து உட்கொள்றவங்க கவனமா இருக்கணும். வார்ஃபேரின் அப்படின்ற ஒரு மருந்துகள் எடுக்கிறவங்க மருத்துவர்கிட்ட கேட்டு மட்டும் எடுத்துக்கொள்றது ரொம்பவே அவசியம். ஹைப்போதைராய்டு உள்ளவங்களுக்கு, தைராய்டு குறைபாடு இருக்கிறவங்க அதிக அளவுல சாப்பிடக்கூடாது. அலர்ஜி இது அரிதாதான் வரும். ஆனா சிலருக்கு தோல் சிவத்தல், நமைச்சல் ஏற்படும் அபாயம் இருக்குங்க. எந்த அளவு சாப்பிடலாம்? ஒரு நாளுக்கு அரை கப் இல்லைன்னா ஒரு கப் போதுமானதுங்க. இதை எப்படி சொல்லலாம்னா 5ல இருந்து 6 ஸ்ப்ரவுட்ஸ் போதுமானது. வாரத்துல 3 முறை சாப்பிட்டா போதுமானதுங்க, நன்மை கிடைக்குது. எப்படி சமைச்சு சாப்பிட்டா நன்மை அதிகம் தெரியுமா? சிறந்த முறைன்னு இருக்கு. வேக வச்சு சாப்பிடலாம். அவியல் மாதிரி வேக வச்சு ஸ்டீம் பண்ணி சாப்பிடலாம். நெய்யில அப்படி இல்லைன்னா ஆலிவ் எண்ணெயில லேசா வதக்கி சாப்பிடலாம். சூப், சாலட் மாதிரி சாப்பிடலாம். ஆனா டீப் ஃப்ரை செய்யக்கூடாதுங்க, சத்துக்கள் கெட்டு போகும். யாரெல்லாம் கண்டிப்பா சாப்பிடணும்? சுகர் பேஷண்ட்ஸ், வெயிட் லாஸ் முயற்சிக்கிறவங்க, PCOS, hormonal imbalance இருக்கிறவங்க, இதய நோய் அபாயம் உள்ளவங்க, ஸ்கின் க்ளோ வேணும்னு நினைக்கிறவங்க, அத்லெட், ஜிம் யூசர்ஸ் இவங்கெல்லாம் இதை அதிகமாக எடுத்துக்கொள்ளலாம். Brussels sprouts ஒரு சிறிய காய் தான், ஆனா உடலுக்கு கொடுக்கிற நன்மைகள் கணக்கில் அடங்காததுங்க. நம்ம சாப்பாட்டு பழக்கத்துக்கு இது புதிதா இருந்தாலுமே ஒரு முறை முயற்சி பண்ணுங்க, உடல் ஆரோக்கியத்துக்கு பெரிய உதவி இருக்கும். இதுக்கப்புறம் எத்தனை பேர் இந்த ஸ்ப்ரவுட்ஸை உணவுல சேர்த்துக்க போறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லிடுங்க. இன்னைக்கு நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை Subscribe பண்ணுங்க. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோல சந்திக்கிறேன்.